ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இறால் கிரேவி தான். செம்ம டேஸ்ட்டான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அதை குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இருபது பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, மூணு தக்காளி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இந்த கிரேவி தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். இப்போ பேன் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கல்பாசி, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அந்த கிரேவிக்கு தேவையான கல்லுப்பை இப்போவே சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணுங்க. வதங்கிட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் மேலே வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அந்த டைம் தான் நம்ம வந்து இறால் சேர்க்கணும். ஏன்னா இறால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக வச்சோம்னா இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா தனியாத்தூள் ஒரு ஸ்பூனும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவோடையும் பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ இறால் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிரேவி வந்து திக்காக இருக்கணும். இந்த கிரேவி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த இறாலில் வந்து அந்த மசாலாலாம் ஒட்டாது. நல்லா பெரண்ட மாதிரி இருக்கணும் இந்த கிரேவி. இப்போ இது வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு மூடிலாம் போட வேண்டாம், அப்படியே வேக வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்மளோட கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு பவுலுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி கிரேவி செஞ்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இறால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. அப்படியே ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. அதனால தான் நான் மசாலாலாம் முன்னாடி நல்லா வெந்ததுக்கப்புறம் இறால் சேருங்கன்னு சொன்னேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இறால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, டேஸ்ட்டே போயிடும். சுட சுட சாப்பாடு கூட நம்ம செஞ்ச இறால் கிரேவியும் அது கூட கொஞ்சம் இறால் வறுவலும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி இறால் கிரேவி இறால் வறுவலோடு சேர்த்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.